அனைவருக்கும் காலை வணக்கம். என்ன ஒரு வீக்கெண்டு மூட்ல இருக்கீங்களோ எல்லாரும்? இப்போதான் இந்த வீடியோ எடுக்கிறப்ப தான் நம்ம சென்னை கார்பரேஷனுடைய குப்பைகளை பற்றி ஒரு பாட்டு, நமது குப்பை நமது பொறுப்பு, நாம் உறுதி அளிப்போமே, மக்கும் குப்பை மக்கா குப்பை பிரித்து அளிப்போமே அப்படின்றத பற்றி போட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் சமூகத்தில் எல்லா விதமான மக்களும் தான் இருப்பாங்க. நம்ம பிரித்து யாரை எடுத்து நம்மளுடைய நட்பாக்குறதோ நம்ம உறவாக்குறதோ அப்படின்றத பற்றி பார்க்கணும். இப்போ ஒரு தரப்பார் வந்து மது பழக்கத்தை பற்றி ரொம்ப அரசியலாகவும் ஒழுக்கத்தன்மையாகவும் பற்றி பேசுகிறாங்க. TASMAC இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றியும் பேசுகிறாங்க, தாய்மார்களும் பேசுகிறாங்க, அதனால வர விளைவுகளை பற்றி பேசுகிறாங்க. உண்மைதான், மது வந்து நாட்டுக்கு கேடு வீட்டுக்கு கேடுன்றதை போட்டுட்டு தான் அதை வாங்கி குடிக்கணும். இது நடுவில் நேற்று நான் ஒரு சிங்கப்பூர் பயணமாக போயிட்டு வர்றப்போ அந்த ஃப்ளைட்டில் வந்த கிட்டத்தட்ட 80% ஆண்கள் கையில் ஒரு மது பாட்டிலோட தான் ஃப்ளைட் ஏறுறாங்க. நடந்துகிட்டே தான் மது வியாபாரம் நடந்துட்டு தான் இருக்கு. எல்லா டியூட்டி ஃப்ரீலையும் நிறைய மக்கள் இருக்கக்கூடிய, நிறைய வருமானம் வரக்கூடிய ஒரு இடம் எதுன்னா அந்த மது தான், லிக்கர். அதுவும் துபாய் டியூட்டி ஃப்ரீல நாம் சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சமூகம். ஆனா அதே சமூகம் இங்க சென்னையில வந்து காலடி எடுத்து வச்சு போய் தமிழகத்துல கால் வச்சு வந்த பிறகு மது இருக்கக்கூடாது, TASMAC பத்தி ஒரு கேவலமா பேசுறது, அரசியலாக்கி இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்றது அனைத்தும் சொல்றேங்க. மது ஒழிக்க முடியாது. இது மிக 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 மோசமான ஒரு அரசியல். இது எந்த கவர்மெண்டாலும் பண்ண முடியாது. It's a need for the people அப்படின்ற மாதிரி மாறி போச்சு. பட் அது ஒரு டிசிப்ளினா ஒழுக்கமா பண்ணக்கூடிய பல நாடுகள் இருக்கு, பல சட்டத்திட்டங்களோட வச்சு பண்றாங்க. நமக்குள்ள சுய ஒழுக்கம் இருந்தா, நம்ம குடும்பத்து மேல அக்கறை இருந்தா ஒவ்வொரு குடிமகனும் குடிக்காத மகனா மாற முடியும். அதுக்குண்டான ஒரு பேராமீட்டர்ஸ், அதுக்குண்டான ஒரு என்வாயர்மெண்ட், அது எதுக்கு என்ன, அதனால வரக்கூடிய பயன்கள், அதனால வருகிற தீமைகள் எல்லாத்தையும் நீங்க அலசி ஆராய்ஞ்சீங்கன்னா ஒரு மருத்துவரை கேட்டா கிளியரா சொல்லுவாரு. இப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய TASMAC பார் எல்லாத்தையும் வந்து அதிநவீனமா மாத்தி அதுல வரக்கூடிய விற்கக்கூடிய அனைத்து பொருட்களும் தரமானதாக மாத்தி இதை வந்து மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்ந்தீங்கன்னா ரியல்லா ஒரு அரசியல்லையும் ஒரு அரசாங்கத்துக்கும் உண்மையான பொறுப்பு இருக்குன்னு சொல்ல முடியும். இதை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு போராட்டங்கள் பண்றது, அதன் மூலியமாக அரசியலாகவும் அதை வந்து தன்னை வந்து சுயகௌரவமா காட்டிக்கிறதுக்காக மது பத்தி எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. பட் ஆனால் மது வந்து பல வருடங்களாக நம்முடைய புராண காலத்துல இருந்து சோமபானம்ல இருந்து இருக்கு. அதை இப்ப ஒழிக்க போறேன்னு சொல்றது நம்ம பல விதத்துல ஏமாற்றப்பட்டு வந்திருப்போம். ஆனால் இந்த அரசியல்வாதிகள் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குல இதுவும் வந்து ஒரு பொய்யான வாக்குறுதிகளா நம்ம எடுத்துக்கலாம். மதுவை ஒழிக்க முடியாது. ஆனால் எப்போ TASMAC நவீனமயமாக்க போறீங்க, TASMACல வர்றதுனால வருமானம் வருது, அதே நேரத்தில் நம்ம உள்ள போய் ஒரு மதுவை அருந்துறப்போ அதுல நம்முடைய சுய ஒழுக்கம், நம்முடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நம்ம குடும்பம் நீங்க TASMAC பார்ல உட்காந்துப்போ உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருந்தீங்கன்னா சுய ஒழுக்கம் உங்களை வந்து என்னைக்குமே தூக்கி நிறுத்தும் அப்படின்னு சொல்றேன். அதனால TASMAC நவீனப்படுத்துறதுக்கான கூட பரவாயில்ல, அதே நேரத்துல அதுல வரக்கூடிய வருமானங்கள் அவங்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்றத பத்தி பேசினாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா, சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில விஷயங்கள் ஒழிக்க முடியாது, அதுக்காக நேரத்தை செலவு பண்றதை விட அதை எப்படி சட்டத்திட்டம் போட்டு ஒழுங்குபடுத்தலாம் அப்படின்றத பொதுமக்களா உங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு பொறியாவும் இதை வந்து அரசாங்கத்துக்காகவும் நம்ம சொல்றோம். இதை நீங்க பாப்புலர் பண்றதுனால கண்டிப்பா இதனுடைய உண்மைத்தன்மை இருந்தது.